எல்லாமே மிளகா பச்சி முனியம்மா
வாயா பேக்கரி எப்படிங்கிற?
நல்லா இருக்கிற பஜ்ஜிக்கிறா.
என்ன பஜ்ஜி வேணும்? சாதா பஜ்ஜியா ஸ்பெஷல் பஜ்ஜியா?
என்னம்மா கதை? யாருக்கு ஒண்ணு பஜ்ஜி ஸ்பெஷல் பஜ்ஜி தான்.
ஸ்பெஷல் எத்தனை?
ஒரு முந்நூறு கூட.
முன்னூறா? புடி குடிச்சு பாரு, சும்மா பாத்து குடி, பூட போற.
சரக்கு எப்படி
துட்டு அங்கடா கஸ்மாலம்.
என்ன துட்டு? எங்க துட்டு? நானும் சீமான் தான் அப்பால தரேன். மினியம்மா, இந்த பேட்டையிலேயே நீதான் தவிச்சு தெய்வமே.
இன்னாமோ நம்மால முடிஞ்ச பொது ஜன தொண்டு. வந்து போ, போ, கஸ்மாலம் போ. அடே வா வாத்தியாரே, சலாம் வாத்தியாரே. என்ன பஜ்ஜி சொல்றியா? சாதா பஜ்ஜி வேணுமா ஸ்பெஷல் பஜ்ஜி வேணுமா?
இந்த பேட்டையில சாராய விற்பனை ரொம்ப மும்முரமா நடக்குதாமே, தெரியுமா உனக்கு?
சாராயமா யார்? நமக்கு ஏன் வாத்தியாரே அந்த வம்பெல்லாம்? எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. நான் இந்த மிளகாயில பஜ்ஜி
ஒரு முன்னூறு ஸ்பெஷல் பஜ்ஜி வாங்கினா சொன்னாரு.
முன்னூறு? உங்ககிட்ட ஒரே சமயத்துல முன்னூறு வாங்குற அளவுக்கு கூட ஆள் இருக்கா?
அந்த இவங்க நைனா இந்த பொதுக்கூட்டம் நடத்துறாரு, கும்பலுக்காகத்தான் முன்னூறு பஜ்ஜி.
மீட்டிங்ல ஒண்ணு இல்லையே.
மீட்டிங் இல்ல கம்யூனிட்டி. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தாண்டா தெரியும். உங்க மீட்டிங் நடத்துறாரா? மீட்டிங் இருக்குடா, உனக்கு தெரியாது. அது சொல்லி
அதுக்காக இதுக்கு முன்னூறு பஜ்ஜி?
அது ஸ்பெஷல் பஜ்ஜி. அத சொன்னா
அத சொன்னா என்னடா ஸ்பெஷல் பஜ்ஜி?
அது இந்த கொட்டை மிளகா இல்ல, கொட்டை மிளகா அப்படியே முழுசா மாவுல நினைச்சு எண்ணெயில விடணும். அப்பாலாத்த எடுத்து சூடா துண்ணா சும்மா தூக்கம்.
அப்படியா? எனக்கு ஒரு தூக்குற பஜ்ஜி கூட.
உன்னை தூக்க முடியாது வாத்தியார.
சரிதான் விடு.
சரி விடு.
மினிமா, இந்த பேட்டையில நிறைய சாராய வியாபாரம் நடக்குதாமே, அந்த ஆளுங்களை மாத்திரம் என்கிட்ட புடிச்சு
அப்படியா? டப்பா டப்பா டின்னு அதெல்லாம் ஐயோ டேய் என்னங்கடா ஏய் எங்கடா குடுக்கறதா?
ஸ்பெஷல் பஜ்ஜி கொடு.
அதான் பஜ்ஜி குத்திக்கிட்டு இருக்குதே. நீ என்ன பண்ற, உங்க நைனா கையில போய் சொல்லு, முனியம்மாக்காவுக்கு முன்னூறு பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா? மீட்டிங்ல ஏதாவது கலாட்டா தகரான்னு வந்துச்சுன்னா ஒண்ணும் பயப்படுவானா? முனியம்மா கடையாண்ட போலீஸ் இருக்குது. எங்க சொல்லு?
முனியம்மா கடையாண்ட போலீஸ் குந்திக்கிட்டு இருக்குது.
ஆ, அத்தையே சொல்லிக்கிட்டு
ஆமா, அது என்ன கலாட்டா?
வாத்தியாரே, இந்த பேட்டையில மட்டும் கலாட்டான்னு வந்து சும்மா சோடா புட்டியா சர்ரு சர்ரு சர்ருன்னு பறக்கும். நீ வேற தனியா வந்துக்கிற. நாலஞ்சு தானாக்கார இட்டுக்குன்னு வா, அப்பதான் ஜமாளிக்க முடியும் உங்களை.
சரி,
அங்க எங்க போற? எங்க போ, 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 அப்பா.
வணக்கம் சார்.
రామ్మా మేనకా,
வர சொன்னீங்க.
అవుట్డోర్ లో ఒక విషయం చెప్పినానే, నా సిస్టర్ లావణ్య అనేసి ఇదిదా.
அதெல்லாம் இருக்கட்டுமா, ஒரு முக்கியமான விஷயம் இங்கே உட்கார்ந்து பேசுறோமா?
అయ్యో, ఈ మాదిరి సీక్రెట్ మ్యాటర్ అంతా పబ్లిక్ ప్లేస్ లో మాట్లాడకూడదు. வீட்டுக்கு போய் உட்கார்ந்து முடிவெடுத்து.
சரி, எங்க வீட்டுக்கெல்லாம் போக கூடாது.
உங்க வீடு எங்க இருக்கு?
உங்க வீட்டுக்கு போய் விவரமா பேசிட்டு இருக்காத நேரமாவது வா.
வரேன் சார்.
இத பாருமா, இப்படி ஒண்ணுமே சொல்லாம இருந்தா எப்படி? தயவு செஞ்சு சொல்லுமா, மனசை விட்டு சொல்லு. செய்யணுமா, எதையாவது சொல்லு.
ஓபனா சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில முக்கியமானது ரெண்டு, ஒண்ணு கணவன், ஒண்ணு கற்பு. அது ரெண்டும் தான் இல்லையே. நான் வாழறதே என் வயத்துக்காக தான். அதுல ஒன்ன சுமக்க சொல்ற. ஆ சரி. ஆமா, எவ்வளவு கூலி கொடுப்ப?
நீ நீ உண்மையாவே சொல்றியா? இத பாரு, நீ எது கேட்டாலும் கொடுக்கறேம்மா. உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்?
ஒண்ணும் ஜாஸ்தி வேணாம். ரோட்டி கப்படா ஒரு மக்கான், அதாவது உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம் போதும்.
உன் பேர்ல ஒரு ஏக்கர் நிலம் எழுதி வச்சிடறேன்.
சரி,
அப்புறம் ஆயுசு முழுக்க கட்டிக்கிறதுக்கு துணிக்கு எவ்வளவு செலவாயிட போகுது?
அது நான் ஆயிரத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், பத்தாயிரத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உன் பேர்ல பேங்க்ல போட்டுட்டு வா.
ஆ சரி. ஆ மக்கான்
உனக்கு எப்படி வேணும் சொல்லுமா.
ஒரு சின்ன வீடா இருந்தா போதும். ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூம்.
இவ்வளவுதானேம்மா. நீ நீ எனக்கு செய்ய போற காரியத்துக்கு உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும். அப்புறம் பாரு, எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
உக்காரு.
உட்கார். இத பாருமா, எனக்கும் உன்கிட்ட சிலது சொல்லணும். ஒரு சில கண்டிஷன்ஸ். அது வந்து ஒரு கான்ட்ராக்ட்னு வச்சுக்கோமே. இந்த பிரசவ காலத்துக்குள்ள நீயும் உன் உறவுக்காரங்களோ ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்க கூடாது.
பெருசா எனக்கு உறவுக்காரவங்க யார் இருக்காங்க? இருக்கிறவன் எல்லாம் கடங்காரன், அவ்வளவுதான்.
ஆஹ் அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உலகத்தோட கண்கள்ல இருந்து உன்னை மறைச்சி தனியா குடி வைப்பேன்.
பேச்சு துணைக்கு வயிற்றுல குழந்தை இருக்குமே, அது போதும்.
எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, உனக்கும் எந்த ஆணுக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்க, உறவுகள், அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி எதையாவது.
இப்ப எதுக்காக சுத்தி வளைச்சு பேசுற? நான் விபச்சாரம் பண்ணக்கூடாது அவ்வளவுதானே? என்னைக்குமே இல்ல பண்ணதில்ல. ஏதோ ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மூணு பேருக்கு ஆசை நாயகியா இருந்திருக்கேன். அதுவும் உன் கான்ட்ராக்ட்ல இருக்கும் போது நீ பயப்படவே வேண்டாம். ஆ அப்புறம் என்ன விஷயத்துக்கு வா.
எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, நீ பிள்ளைய பெத்து என் கையில கொடுத்த உடனேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ராக்ட் முடிஞ்சு போயிடும்.
அதாவது அதுக்கப்புறம் அம்மா உறவெல்லாம் கொண்டாடிட்டு வரக்கூடாதுங்கிற. பெத்த பொண்ண ரயில்வே லைன்ல தூக்கி போட்டு அடுத்த வீட்டுக்காரவனோட ஓடினவளுக்கு பிறந்தவன்னா எங்க அம்மாவுக்கே பாசம் கிடையாது, எனக்கு எங்க திடீர்னு வந்துரும். ஆ, தேதிய நேரத்தை இடத்தை எல்லாம் சொல்லு. குளிச்சு கழிச்சு நேரா அவன் புருஷனை பார்க்க வந்துடுறேன்.
என் புருஷனை நீ பாக்க அம்மாடி, நீ இப்பவே நிச்சயம் பண்ணிக்க, என் புருஷனை நீயும் கடைசி வரைக்கும் சந்திக்கவே போறதில்லை.
அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்?
அது வந்து எனக்கா இந்த ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஒண்ணு இருக்கு.
ஆர்டிபிஷியல் இன்செமினேஷனா? அப்படின்னா
அது வந்து இந்த செயற்கை முறையில ஊசி மூலமா குழந்தை பிறக்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது நான் எல்லாம் உனக்கு விளக்கமாக சொல்றேன்.
அப்படி ஒரு வழி இருக்கா?
ஆமா.
ஆமா. சரி, என் வயிறு எங்க இருக்கும்? இல்ல அதை எடுத்துட்டு போய் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் திருப்பி குடுக்கறேன்னு சொல்லுவியா?
ஐயோ, நீ இப்ப என் கான்ட்ராக்ட் குள்ள வந்துட்டேல்ல, உனக்கு எல்லாம் விவரமா சொல்றேன்.
சார் பெட்டி. ஓ, பிரீஃப் கேஸ் மறந்துட்டேனா? இத வந்துட்டேன்.
Hello, four eight two nine zero. ஆ Munima, நான் தான் பேசுறேன். அவரு ஆபீஸ் புறப்பட்டு போயிட்டாரு. சொல்றத கேளு முனிமா. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு டாக்டர் கிட்ட மெடிக்கல் செக்கப்புக்கு போகணும். நானே நாலு மணிக்கு வந்து கூட்டிட்டு போறேன், புரிஞ்சதா? சரி முனிமா, போனை வச்சிரு முனிமா. சும்மா பேசிட்டே இருக்கா இவ.
Four eight two nine zero Muniyamma medical checkup போகணும்னு சொன்னாலே கண்டிப்பா அவ்வளவுதான் இருக்கும்.
ஹலோ
முனியம்மா, நான் தான் ராமநாதன் பேசுறேன். பேரை சொன்ன புரியலையா? அப்ப உறவை சொல்றேன். உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பேன்.
கைத கத்மாலம் பேமானி எத்துக்கல. யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிற நீ? என் மச்சான் கபாலி கேட்டுக்கல இத்த உன் பரங்கி தலைய பல்லாவரத்துக்கு அந்தாண்ட அனுப்பிச்சிருக்கும். தாய் உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்க இந்த மிளகா பச்சி முனியம்மாவுக்கான குழந்தை குடுக்கற பணங்கிட்ட தலையா வைடா போன.
ஏதோ ராங் நம்பர் விழுந்துருச்சு போல் இருக்கு. Four eight two nine zero.
ஹலோ, உங்க பேர் தானே முனியம்மா?
ஆமாடா சோமாரி.
நேற்று சாயந்தரம் ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட வந்தது நீங்க தானே?
வந்தேன்டா கஸ்மாலா. அதுக்கு என்ன இப்போ
லாவண்யா கான்ட்ராக்ட் இருக்கிறது நீங்க தானே?
எச்சுக்கல எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிற.
அப்ப கண்டிப்பா உங்க வயிற்றுல வளர குழந்தைக்கு நான் தான் பார்ப்பேன்.
சோமாரி கேப் மாரி மல்ல மாரி இந்த அம்சிக்கிற மினியம்மா கண்ணு கழியாத கற்பு கரசி கண்ணகிடா பேமானி. போன் வழியா வவுத்து மேல கைய வச்சு பாடுறா கஸ்மாலா. வவுத்துக்குள்ள குழந்தை கத்துதா?
போன்ல கையோடா
வெய்யடா கைது. நீ தானடா கைது கம்யூனிட்டி. டாய், நீ சொன்ன வார்த்தையை கேட்க எங்க நைனா சாராய சங்கரம் இல்லையே, எங்க அண்ணாத்த கள்ளுக்கடை கந்தசாமி இல்லையே, என் தம்பி பிளேடு பக்கிரி இல்லையே. டாய், நீ மட்டும் தில்ல உள்ள ஆம்பளையா இருந்தா நேர்க்க வாடா. பல்லாவரம் சீவா தெரு பதிமூணாம் நம்பர் வீடு. ஓ நெஞ்சில இருக்கிற மஞ்சா கொய்ப்பை எடுத்து ஓ வயிற்றுல பயந்து கொடுக்க வேண்டாம் நானு. வரியா? வா.
பல்லாவரம் ஜீவா தெரு பதிமூணு நம்பர் வீடு.
முனியம்மா அங்க
ஏய் அம்மாடி, இந்த பக்கத்து கொட்டாயில பதினோரு மணி ஆட்டம் குலபகாவலி. எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு, சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
போலாமா?
நீயுமா வரேங்க? ஏ அம்மா, அந்த அம்மா கடந்து குதிக்குமே.
அது சாயங்காலம் வரும், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அப்ப போலாங்கறியா?
முனியம்மா அங்க சாவி காசெல்லாம் ஹேண்ட்பேக்ல வச்சிருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ம், இந்த நிலவாசப்படி தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
வீட்டுல வேலை இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயிற்றுல குழந்தைய சுமக்கிற கொடுமை உனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு மொளடி.
ஆ, அப்படியே அப்படியே இந்தா. குலை பகாவலி பழைய படம், எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு. தியேட்டர் பக்கத்துல தான் இருக்குது. பாட்டு பிரமாதம். ஈவி சரோசா ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது பாரு. லா சொக்கா போட்ட பாப்பு செல்லாது உங்க ஜப்பாப்பு. சிங்கம் புலி டான்ஸ் பார்த்தது தப்பு தான். இருந்த வரைக்கும் கணக்கு பார்த்து அனுப்புனாலும் அனுப்பலாம், இல்ல பெரிய மனசு இருந்தா மன்னிச்சு விட்டுடலாம். வசதி எப்படி? அப்பா அவன் மாட்டிக்கினாப்பா, நல்லா மாட்டிக்கிட்டு.
என்ன பண்றது, சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமானா பைத்தியம். எவ்வளவு நேரம் தான் சவுத்தியும் சோஃபாவுமே பாத்துட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது? தப்பே பண்ணதாதான் இருக்கட்டுமே, திட்டிடுறது, வாய மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பயத்துல இருக்கிற அவங்க குழந்தைய பத்தி தான் அவங்க அவங்களுக்கு கவலை, நம்மளை பத்தி யாரும் கவலைப்பட்டாங்க? இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கவே மாட்டேன். பொம்மட்ட என்ன குறைஞ்சு போச்சு? இருக்கவே இருக்கு. பக்கத்து வீட்டுல பப்பாளி மரம், ரெண்டு பழத்தை பறிச்சு தின்னா பயத்துல இருக்கிறதெல்லாம் அவுட்.
நான்சென்ஸ். பப்பாளி பழத்தை சாப்பிட்டு கருவை கிளைக்க போறியா? உன்னை வெட்டி போட்டா என்னடி?
சும்மா நிறுத்து. என்ன சொல்லிட்டேன்னு இப்ப ஒரேடியா கத்துற?
ஏண்டி, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி நீ பேசுவ?
நிறுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா நீங்க என்ன திட்டிக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
முனிமா, முனிமா, நியாயத்தை நீயே சொல்லு.
ஆ என்ன சொல்லு.
அவ வயித்துல வளர அந்த குழந்தைக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கே தெரியல. ஆண்டவன் எனக்குன்னு ஒண்ணு எழுதி வச்சிருந்தானா இந்த மாதிரி கண்டவ கிட்ட பேச வேண்டிய நிலைமை எனக்கு வந்திருக்குமா முனிமா? நீயே சொல்லு.
ஐயோ ஐயோ, யார்கிட்ட எதை பேசுறோங்கிறத கூட தெரிஞ்சுக்க வேண்டாமா? அக்கா நீதான் அக்கா, நான் தான் தங்கச்சி. இது முனியம்மாக்கு தெரியாதா? ஏமாத்திட்டு போயிட்டான், அது உங்களுக்கு தெரியாதா?
பாரு முனிமா, இந்த தங்கச்சிக்கு வேண்டி இந்த அக்கா எவ்வளவு ஆசையா கடலை உருண்டை, சீடை, முறுக்கு எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தேன். இவ என்னடான்னா இதையெல்லாம் விட்டுட்டு பப்பாளி காத்திங்கிறேன்னு சொல்றான். இவ செஞ்சா தேவல. டிவியா ஜாக்கிரதையா கொண்டு சேர்த்தீங்களா? உள்ள ஆண்ட நல்லா இருக்குதுல்ல?
நல்லா இருக்கு.
சரி. ஆமா, இந்த அம்மாவுக்கு பொழுது போலங்கிறதுக்காக எங்க வீட்டுல இந்த டேப் ரிகார்டர், ரேடியோ, புஸ்தகம் போறாதவருக்கு டிவி வேற கொண்டு வந்திருக்கேன். இவ என்ன செஞ்சா தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில போய் சினிமா பாக்குறா. என்ன சினிமா பாத்த நீ?
குலேபகாவல்லி.
ஆ குல் ம் நிறுத்தி நிதானமா சொல்றா பாரு. குலே பக்கம் வீட்டை விட்டு இவளை யாரைய வெளியில போய் சினிமா பார்க்க சொன்னது? இவளை.
என்னம்மா
என்னது என்னம்மா? இப்ப யாரு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
இத?
டிவி கொண்டு வந்து வச்சல, போ வேலையை பார்த்துட்டு போ. என்னமோ சொன்னமானுக்கிட்டு.
ஆப்பிள் சாப்பிடுறியா மெனக்கா?
வேண்டாம். எப்பேற்பட்ட ஈவு இறக்கமே இல்லாத மனுஷாளுங்க கூட புள்ளத்தாச்சிய பார்த்தா இறக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. இந்த பாரு, இத்தோட ஆளு வயசுல குழந்தைய குடுத்துட்டு எங்கேயோ தாராந்துக்கணும். பேமானி.
இத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு.
என்னடா இது, வயசுல குழந்தைய வாங்கிக்கின்னு அதுவே கம்முன்னு குந்திக்கினுக்குது. நீ என்னத்த கடந்து குதிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்ன சந்தேகம்?
ஆளு சைட்ல எவ்வளையோ கூத்தி ஆள வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நீ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்க? அந்த ஆளை பத்தி ஏதாவது பேசுற, எனக்கு பொல்லாத கோவம் வரும். சும்மா வாய மூடிட்டு இரு நீ.
ஆடா பாருடா, தான் ஆடாட்டாலும் சாதா ஆடும்னு சொல்லுவாங்க. இங்க தான் ஆடல, சொகுசா குந்திக்கின்னு சாத்துக்குடி துண்ணுக்குது. சாதா கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுது. எனக்கு என்னத்துக்குமா அந்த கஸ்மாலத்தை பத்தி? மனுஷனா அவன் கூத்தியா இருக்கல.
கூத்தியான்னு சொல்றான்.
ஏய், என்ன இவ்வளவு சிரிப்பு உனக்கு? கேட்கேன்னு போடுறேன்.
ஒன்னதான் சொல்றான்.
என்னையா? அவ யாரையுமே சொல்லல. ஏய், ரொம்ப சிரிக்காத, வயித்துல என் புள்ள இருக்கு. இத வரேன். இந்த முனிமா நெருப்பு எடுத்து வச்சுக்கோ. பாலை கொண்டா. என்ன இது?
என்ன
குங்குமப்பூ போடலையா நீ?
குங்குமப்பூவா? அப்படின்னா
பிறக்கிற குழந்தை நல்லா சிகப்பா பிறக்கணும்னா பால்ல குங்குமப்பூ போடணும்னு சொல்லுவாங்க. என் கண்ணுல ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வா.
என்ன பேர் சொன்ன?
குங்குமப்பூ.
எத்தனை மயம் வேணும்?
முழ கணக்கா கொடுக்க மாட்டோம்.
ஆ
சொல்றத கேளு, பணம் எடுத்துக்க, கடைக்கு போய் குங்குமப்பூன்னு கேளு. ஒரு சின்ன பாட்டில நூறு கிராம் வாங்கிட்டு வாயேன்.
பாட்டில் கொடுப்பானா? அது எங்க பேட்டையில வேற பேராச்சே. நூறு என்ன இருநூறே வாங்கிட்டு வந்துடுறேன். எவனாவது பஜ்ஜில வச்சு விற்பான்.
ஏய், சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது. இருநூறு மில்லி சாராயத்தோட தான் வந்து நிக்க போறா.
ஐயோ, சாராயமா?
அட, என்னமோ நீ புள்ளத்தாச்சி மாதிரி உக்காளிக்கிற.
I'm sorry. பரவாயில்ல. நீ என்ன விளையாட்டு தானே சொன்ன? நான் பெறலன்னு என்ன? என்னோட குழந்தை தானே வளருது. அதான் எனக்கு எனக்கும் என்னமோ பாலக்குடி மாறிட போகுது.
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா கூட என்ன அப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோ. என் உறவுக்காரவங்களை பத்தி உனக்கு தெரியாது, உன் உறவுக்காரவங்களை பத்தி எனக்கு தெரியாது.
என் உறவுக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல.
நான் ஒன்னும் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா உறவை பத்தி பேசல. வயித்துல இந்த சின்ன உறவை ஏற்படுத்தின அந்த பெரிய உறவுக்காரரை பத்தி பேசுறேன்.
Shut up. அந்த பெரிய உறவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்ல. எவ்வளவு தூரம் சும்மா சும்மா ஏன் என் புருஷனை பத்தியே கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ?
என்ன நீ சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுட்டே இருக்க? நாளைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தை அப்பா யாருன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது?
அத பத்தி நீ கவலைப்படாத. குழந்தை குழந்தை வந்து வெளியில வாடா. இந்த அம்மா அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடுக்கறேன். இப்ப நான் புறப்பட போறேன்.
நிலவாசப்படி ஞாபகம் இருக்கு, நிம்மதியா போயிட்டு வா.
ரொம்ப நேரம் இங்கே நிக்காத, காலை வலிக்கும். பாலக்குடி.
ஏன் வந்த?
உன் பேரு?
என்ன விளையாடுறியா? என்ன கேட்காம என்ன நினைச்சுக்கினே ஏன் பேர் கேட்கறியா? என்ன நீ?
கோச்சுக்காத முனிமா,
என் பேரு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு ஜோசியம் தெரியுமே. ஆமா, அம்மா இருக்காங்களா?
யாரு? மேனகா அம்மாவையா கேக்குற?
அவங்கதான்.
இருக்கிறாங்களே. ஆமா, நீ யாரு?
நீ உள்ள கூட்டி போனா தான் எல்லாத்தையும் விவரமா சொல்லுவேன். ஆமா ஏ முனிமா, உன் கபாலி எப்படி கேறா?
ஐயா, என் மச்சானு கூட தெரியுமா உனக்கு? அவனுக்கு என்ன ஜெயில நல்லாதான் இருக்கிறான் பேமானி. நீ வா உள்ளார. ஏய் அம்மாடி, யாரோ வந்துக்கிறாங்க. விட்டலாச்சாரியா படத்துல வர்ற மாதிரி மாயாஜாலம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. நீ பேசிக்கிட்டு நான் காப்பி எடுத்துக்கிட்டு வரேன்.
பகையாளியா இருந்தாலும் விருந்தாளியா வீட்டுக்கு வந்துட்டா வாங்கன்னு சொல்றதுதான் நம்முடைய தமிழ் மரபு.
வாங்க வாங்க.
Thanks. என் குடும்பத்தோட வாரிசு சுமக்கிற உங்களுக்கு ஒரு thanks மட்டும் சொன்னா போதாது, ஓராயிரம் கோடி thanks சொல்லணும். இது அன்னைக்கு நீங்க சுட்டி காட்டினப்போ எனக்கு என்னவோ போறது. சரி, நேர்லயே சொல்லிட்டு போலான்னு தான் இப்ப வந்தேன். நான் இங்க வந்திருக்கிறது லாவண்யா கூட தெரியாது.
அது தப்பு இல்லைங்களா?
தப்புதான் அவளை பொறுத்த வரைக்கும்.
அடுப்புல பால் வச்சுக்கிறேன். ஆமா, ஏமா ஐயா யாரு?
வந்து நம்ம வீடு கட்டுறாருல கான்ட்ராக்டர், அவர்கிட்ட இவரு ஒரு வீடு கட்ட போறாரு. அத பத்தி விசாரிச்சுட்டு போலான்னு வந்திருக்காரு.
ஆமா, உங்களுக்கு கான்ட்ராக்ட் போட்டுருக்காங்களே அந்த அம்மா, ஐ மீன் அந்த கான்ட்ராக்டர் எப்படி நல்லா பழகுறாரா?
ரொம்ப தங்கமானவங்க, ஆனா பிடிவாதம் தான் ஜாஸ்தி.
ஆமா, அந்த கான்ட்ராக்டர் உனக்கு என்ன தாலி கட்டி குடும்பம் நடத்த போறாரு? அதான் ஏற்கனவே உண்டா இருக்கிறியே. வீடு ஒழுங்கா கட்டுவாரா? அத பத்தி பேசுறத விட்டுட்டு கான்ட்ராக்ட பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
<laughs> முனிமா சொல்றது ரொம்ப கரெக்ட். ஆமா, உங்க கட்டடம் எந்த அளவுல வளர்ந்திருக்கு?
அஸ்திவாரம் போட்டு ரெண்டு மாசம் தானே ஆச்சு, அதுக்குள்ள என்ன வளர்ந்துற போகுது?
ஆமாமா, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா தானே இருக்கு, அதோட சந்தேகம் இல்லையே.
அப்படியே சந்தேகமா இருந்தாலும் இப்ப என்ன அஸ்திவாரத்துக்கு மேல இன்னொரு அஸ்திவாரமா போட முடியும்? அட, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
உங்களுக்கு முடிஞ்சா டைம் இருந்தா கட்டடத்தோட வளர்ச்சிய அப்பப்ப வந்து பார்த்துட்டு போலாமே.
பாத்துட்டு போலாம், ஆனா அது கான்ட்ராக்டர் பிடிக்காது.
வீட்டோட வளர்ச்சியில ஏதாவது நல்லதோ இல்ல அசம்பாவிதமோ நடந்துட்டா உங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது?
நோ, அப்படி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டியது என்ன இல்ல, உங்க கான்ட்ராக்டரை. நான் ஃபார்முலா thank பண்ணிட்டு போறதுக்காக வந்தேன். இனிமே அடிக்கடி வந்து இப்படி தொலை கொடுக்க மாட்டேன். வரேன்.
காபி சாரி, நானே குடிச்சுக்கிறேன்.
கொஞ்சம் நில்லுங்க, அடிக்கடி வாங்க. பகையாளி இருந்தாலும் விருந்தாளி போகும்போது அடிக்கடி வாங்கன்னு சொல்றது தமிழ் மரபு.
இந்த மெனக்கா ஸ்வீட் சாப்பிடு, எல்லாம் பால்ல செஞ்சது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இத சாப்பிட்டா பிறக்கிற குழந்தை நல்ல கொழு கொழுன்னு பிறக்குன்னு சொன்னாங்க. இந்த நீ ஒரு ஸ்வீட் சாப்பிடு.
ஐயோ, இந்த குழந்தை ஸ்வீட்லாம் நமக்கு வேணாம்பா. கபாலி பார்த்தா வித்தியாசமா நினைச்சுக்கோ.
உனக்கும் கபாலிக்கு எப்ப கல்யாணம்?
இன்னும் மூணு மாசத்துக்கு அப்பால.
அப்புறம் தான் நல்லா நாள் இருக்கா?
அப்புறம் தான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வெளியில வரும்.
ஏன் ஜெயிலுக்கு போனாரு?
ஆ, சுதந்திர போராட்டத்துல அடி வாங்கி ஜெயிலுக்கு போய்க்கிறாரு. அட நீ ஒண்ணு, சாராய கேஸ்ல உள்ள போய்க்கிறாரு. எம்மாடி, இந்த இசுக்குல் பசங்க வருஷம் வருஷம் லீவ் விட்டா ஊருக்கு போய் போய் வந்துகினே இருக்குமே, அதே மாதிரி இதுவும் அப்பப்ப ஜெயிலுக்கு போய் போய் வந்துகிட்டே இருக்கும்.
நீதான் அவரை திருத்தணும்.
இந்த தப்பா கண்டிப்பா தெரிஞ்சிடும்.
அதுக்கு நிச்சயமா சொல்றேன்.
புத்தி சொல்றதுக்கு தான் எங்க நைனா உள்ள போய்க்கிறாரு, அதுவும் சாராய கேஸ் தான். எம்மாடி சொல்ல மறந்துட்டேனே, நம்ம கான்ட்ராக்ட்காரர் இருக்காரு, அவர் இன்னொரு ஆளுக்கு வீடு கட்ட போறாராம். கான்ட்ராக்ட்காரர் பத்தி விசாரிக்கிறதுக்காக அந்த ஆள் இங்க வந்திருந்தாரு. அவர் கையில நாங்க எல்லா விவரமும் கொடுத்தோம்.
நம்ம கான்ட்ராக்டரா? அவரு நமக்கு மாத்திரம் தானே வீடு கட்டுறதா நேத்தி கூட என்கிட்ட சொன்னாரு. ஐயோ, யாரோ திருட்டு பையன் நினைக்கிறேன். ராஸ்கல், ஆள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள எதையோ சுருட்டிட்டு போயிடுவான். நீ ஒரு வேலை செய், அடுத்த அவன் வந்து அவனை கட்டி போட்டு போலீஸுக்கு போன் பண்ணிடு.
போலீஸ்க்கு போன் பண்றதா? அதான் போனை பூட்டி வச்சுக்கிட்டு கழுத்து அறுக்குறிய.
பார்த்தா பச்சை மாதிரி இருந்தது.
படிச்சவனா? இந்த காலத்துல பிராடு வேலை செய்யறது பாதி பேர் படிச்சவங்க தான். என்னம்மா அது கையில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சாப்பிடு. இதா இந்த ஸ்வீட் நல்லா இருக்கும், சாப்பிடு.
ஆஹா ஆஹா, என்னம்மா ஊட்டி விடுறாங்க. இதுக்காகவாத சட்டு புட்டுன்னு புள்ளத்தாச்சி ஆயிடணும்னு நினைக்கிறேன். இந்த முண்டம் கபாலுக்கு எங்க தெரியுது ஜெயில போய் குந்திக்கின்னு.
ஏமா டாக்ஸிக்கே கிட்டத்தட்ட முப்பது ரூபா கொடுத்தியே, இதுல மெட்ராஸ் சிட்டிக்குள்ள தானே
என்ன சிட்டியோட இந்த கோடி, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போனா செங்கல்பட்டு பக்கத்துல தான்.
சாருதான் குடிக்கிறதுக்கு தண்ணி குடுக்கறதுக்கு ஆள் இல்லாத இடம் போல இருக்கு.
கவலையே படாத, கொலை நடந்தாலும் வெளியில தெரியறதுக்கு ஒரு வாரம் தான் ஆகும். அம்மாடி, நீ செய்ய போற காரியம் வெளியில தெரியக்கூடாது இல்ல, அதுதான் பத்து நாள் அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சு இந்த வீட புடிச்சிருக்கேன் நானு. இத பாரு, பர்னிச்சரோட சேர்த்து ஒரு வருஷத்துக்கு வாடகை எடுத்து வச்சிருக்கேன். இது என்ன தெரியுமா?
நிலப்படி.
அதான் இல்ல, மாயமான தேடிக்கிட்டு லக்ஷ்மணன் போன போது சீதைக்கு முன்னாடி ஒரு பெரிய கோடு போட்டுட்டு போனானே, அந்த மாதிரிதான் உனக்கு இந்த வாசப்படி. இந்த நிலப்படியை தாண்டி அந்த பக்கம் நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. மீறி போனே
இல்ல லக்ஷ்மணனுக்கு.
ஆமா
புரியுது. மேனகாவுக்கு பேசின கான்ட்ராக்ட் பேசினதுதான் தாண்ட மாட்டேன். ஆமா, இந்த கோடு ராவணன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்தவா இல்ல ராமன் கண்ணுல இருந்து என்ன மறைக்க?
மேனகா, இத பாத்தியா குரங்கு பொம்மை? இதுதான் உன்னோட எல்லா கேள்விகளுக்குமே பதில். உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிட கூடாது, அத பத்தி எல்லாம் நீ பேசக்கூடாது. என்னோட கான்ட்ராக்ட்ல இருக்கிற இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வெளியாளுங்க யாரையும் நீ சந்திக்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் நீ கேட்க கூடாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நல்லபடியா என்னுடைய குழந்தைய எனக்கு நீ அதுவே போதும்.
சுருக்கமா சொன்னா இது ஒரு ஜெயில், நான் ஒரு கைதி. ஓகே.
ஆனா உன்னை கண்காணிக்க போற நான் மாத்திரம் ஜெயிலர் இல்லம்மா. நீ என்ன வேணாலும் கேளு, இந்த உலகத்தையே கேளு, நான் கொண்டு வந்து கொடுக்கறேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது மாத்திரம் உலகத்துக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆமா, உன் போன் நம்பர் என்னம்மா?
அந்த சிரமம் உனக்கு வேண்டாம். அவசியம் ஏற்பட்டா நான் போன் பண்றேன்.
பரவாயில்ல, நீ படிச்சவதான். நான் சூக்கா டெலிபோன் நம்பரை தர முடியாதுன்னு சொல்லிட்டியே. ஆ, அத விடு. ஆமா, இந்த வீட்ல நான் மட்டும் தான் தங்க போறேனா?
இல்ல இல்ல, உனக்கு ஒரு துணைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், வந்துருவாங்க. ஆ, வாங்க வாங்க.
ஆ லாவண்யா, வீடு பாக உண்ணாதா?
ஆ, நல்லா இருக்கு.
இதுதான் மிளகா பஜ்ஜி முனியம்மா. மிளகா எந்த காலம் அந்த பெத்த ரவுடி.
அட என்னய்யா, நானும் ஆரம்பத்துலேருந்து பாத்துக்கிட்டு வரேன். மனுஷன் நிக்கிறது கூட தெரியாம மேலேயே தூக்கின்னு நிக்கிறியே. கையில ஒரு சட்டியை வச்சுக்கின்னு முழி.
ஐ நோ
அதெல்லாம் சரி, அப்புறமா இத பாருமா, உன்னை நம்பித்தான் இந்த பொண்ணை நான் ஒப்படைக்கிறேன். இவளை நீ ரொம்ப ஜாகிரதையா பாத்துக்கணும்.
நீ கவலைய விடு. இந்த மினியம்மா நாலு கூர்க்கா எட்டு அல்சேஷன் நாய்க்கு சமம்.
ఏ మొలగా, అది ఎవరని தெரியுமா నీకే?
ஆ என்ன எல்லாம் தெலுசியா, நீதான் சொல்லிக்கினியே. இத்தோட தங்காச்சி இது. இத்த எவனோ ஒருத்தன் டாவடிச்சிட்டு தாராந்துக்குனான். அப்பால இவங்க நைனாக்காரரு இத்த ஊட்ட விட்டு. இப்ப நைனாவுக்கு தெரியாம அக்கா காரி தங்காசிக்காரிய கொண்டாந்து இங்க வச்சுக்கிறா. சரிதானா? ஒண்ணு இத்தோட காதல வந்து இதை இசுக்குன்னு ஓடணும். அல்லா காட்டி உங்க நைனா மனசு மாதிரி வீட்டுக்கு இட்டுக்கணும். அது வரைக்கும் இதுக்கு நைனா அம்மா காதல எல்லாம் நான் தான்.
దాని గురించి నోరు మూసుకొని ఈ వీటిలో పని చేయవాలా?
ஆட முதல்ல மொய்யா ஆனா உன்னா துப்பிக்கினேங்கிற பஜ்ஜி.
இத பாரு, உன் பேர் என்ன சொன்ன?
మొలగా బజ్జ మునియమ్మ.
முனியம்மா, பலவளன்னு பேசாம உள்ள போய் வேலையை பாரு.
மத்ததெல்லாம் அப்பாலிக்கா பேசி.
இத பாரு மேனகா, நான் தான் முனியம்மா கிட்ட அந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொன்னேன். உனக்கு ஒண்ணு ஆட்சேபணம் இல்லையே?
நம்பர் ஒன், நான் முனியம்மாவை பார்க்கல. நம்பர் டூ, அவ பேசினதை கேட்கல. நம்பர் த்ரீ, பிடிக்கலனாலும் வாயை திறக்கல. இதானே உன் கான்ட்ராக்ட்?
ஆமா.